உலகத்தில் உள்ள நண்பர்கள், உற்றார், உறவினர், மகன், மகள், பேரன், பேத்தி அனைவருக்கும் இந்த கிராண்ட்மா தாட்சின் அன்பான வணக்கத்தை தெரிவித்து, இன்னைக்கு எங்கள் பக்கத்து வீட்டில் நாங்கள்லாம் என்ன பண்ணுவோம், ரெண்டு மூணு வீடு தள்ளி அவங்க எல்லாம் இருக்கிறவங்க எல்லாம் எப்படி ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் பாசமாக எப்படி இருப்போம், சண்டை பிடிச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு எல்லாம் ஒரு இதாக சொல்கிறேன். அப்போ அந்த காலத்தில் வந்து ஏதோ ஒன்று பண்ணணும்னு வச்சுக்கோங்க, பண்ணணும், ஐ பாரு அவங்க வீட்டில் இந்த வாசம் வருது, அந்த பண்ணுறாங்க பக்கத்துலேயே அப்படின்னு சொல்லி இது பண்ணுவாங்க. உங்கள் வீட்டில் இதுதானே எங்களுக்கு தெரியும் அப்படிம்பாங்க. அப்புறம் சரின்ட்டு அவங்களுக்கு கொஞ்சம் எல்லாம் போட்டு கொடுத்து இது பண்ணுவோம். அவங்களும் பாரு இந்தாங்க நாங்கள் செஞ்சு நீங்கள் சாப்பிடுங்கன்னு சொல்லி கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அவங்க வீட்டில் அவங்க அண்ணன் தம்பிங்க, அவங்க மாமா, இவங்க சொந்தக்காரர் எல்லாம் வந்தாங்கன்னா பாரு இவங்க வீட்டிலன்னு அவங்க வீட்டில் இருக்க சொந்தக்காரங்கெல்லாம் நம்ம வீட்டுக்கு வந்துடுவாங்க. வந்து பார்ப்பாங்க, நீங்கள் நல்லா இருக்கீங்களாம்மா, நீ எப்படி இருக்கீங்க, என்ன ஏதுன்னு. பக்கத்து வீட்டில் தான் இருக்காங்கன்னு பேர். ஆனால் எல்லாரும் வந்து எல்லா ஒரு பக்கத்து வீட்டில் ஒரு விசேஷம்னா எல்லாம் அந்த பக்கம் இருக்கிறவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு அந்த விசேஷம் பண்ணுவாங்க. நாங்களும் எல்லா விசேஷத்துலையும் கலந்துக்குவோம். அந்த மத பாகுபாடே கிடையாது. இந்துவும் இருக்காங்க, முஸ்லீமும் இருக்காங்க, எல்லா ஜாதியுமே, மலையாளம் எல்லாமே இருக்காங்க. நாங்கள் கன்னடம் இவங்க எல்லாமே இருக்காங்க. நாங்கள் எல்லாமே சேர்ந்து தான் எல்லாமே பண்ணுவோம். சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது எல்லாத்துக்கூடயும் ஒட்டுக்காதான் சேர்ந்து விளையாடுவோம், பண்ணுவோம். எந்த ஒரு இதாக இருந்தாலும் அவங்கவுங்க வீட்டில் என்ன நடக்குதோ அது பக்கத்து வீட்டில் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிடும். பாரு உங்க வீட்டில் இப்படி நடக்குதுன்னு ஒரு ஒருத்தராக ஒவ்வொருத்தரும் வந்து அவங்கவுங்க இதை பற்றி பேசுவாங்க. அதே மாதிரி ஒன் ஒரு வீட்டில் என்ன ஒரு துக்க நிகழ்ச்சியாக இருந்தாலும் ஒரு இதாக இருந்தாலும் டக்குன்னு எல்லாத்துக்கும் எல்லாம் சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு அதுக்கெல்லாம் என்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணுவாங்க, போய் ஹெல்ப் பண்ணுவாங்க. யாரும் வந்து ஒரே வீட்டில் உட்காந்துட்டு இருக்க மாட்டாங்க. அவங்க இதை இருக்கிறாங்களே அவங்களுக்கு ஏதோ ஒன்று செஞ்சு கொடுப்போம்னு சொல்லிட்டு எல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. ஒரு உடம்பு சரியில்லையா, நீங்கள் ஒன்றும் செய்யாதீங்கன்னு சொல்லிட்டு நாங்களே ஒரு வீட்டில் குழம்பு, ரசம், பொரியல், சாப்பாடுன்னு எல்லாம் ஒவ்வொரு வீட்டிலேருந்து ஒவ்வொருத்தரும் பக்கத்து வீட்டுக்கெல்லாம் கொண்டு போய் கொடுப்போம், பண்ணுவோம். எல்லாரும் வந்து அவங்க ஒரு குடும்பம் மாதிரி தான் எல்லாமே இருப்போம். ஆனால் இந்த காலத்தில் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா சொன்ன தப்பா நினச்சிக்காதீங்க, பக்கத்து வீட்டில் யார் குடியிருக்காங்கன்னு என் பக்கத்து வீட்டுக்காருக்கு தெரியாதுங்க. என்னன்னா அவங்க என்ன நாங்கள் நம்ம வீட்டு வேலையே நம்மளுக்கு சரியா இருக்குது அப்படின்ட்டு அவங்கவுங்க வீட்டில் செல்ஃபோனை பார்த்துக்கிட்டும் டிவி பார்த்துக்கிட்டும் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருக்காங்களோ ஒழிய வெளியே போய் என்ன நடக்குது என்ன ஏதுன்னு யாரும் கேட்கறதும் இல்லை. அப்படி கேட்டாலும் ஏதாவது சொன்னு குண்டக்க மண்டக்க பேசுனாங்கன்னா இது தேவையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாய் மூடிட்டு வந்து உட்காந்துக்கணும். அது மாதிரி தான் இப்போ கால பிள்ளைங்க பக்கத்தில் யார் இருக்காங்க என்ன இதுன்னு ஒருத்தருக்குமே ஒன்றுமே தெரியாது. அது என்னாச்சும் ஒரு கூட்டமாக ஏதாவது ஒன்று பேசுனாங்கன்னா என்ன அவங்க வீட்டில் இப்படி கூட்டமாக நிற்குது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் கூட நம்ம கேட்க மாட்டோம்.
ஒரு யாராவது தெரிஞ்சவங்க ரோட்ல போனாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு கேட்டு இப்படியா அப்படியா அப்படின்னு சொல்லி இது பண்ணுவோம். நம்மளே போய் கேட்கறதுக்கு நம்மளுக்கே ஒரு கூச்சம். ஏன்னா பக்கத்துல போய் இத்தனை நாள் இருந்து நம்ம போய் எட்டி பார்க்காம விட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு செயலுக்கும், ஒரு குழந்தை பிறந்துச்சா போய் பார்க்கறதுக்கா, ஒரு புள்ள காது குத்துறாங்க, மொட்டை அடிக்கிறாங்களா, ஏதாவது ஒண்ணு பண்ணாங்கன்னா எல்லாரும் கூப்பிட்டு எல்லாம் எங்க சின்னப்ப இருக்கும்போது ஒரு வீட்டு விசேஷம்னா அந்த ஊருக்குள்ளேயே விசேஷம்னு சொல்ற மாதிரி தான் இருக்கும். இப்பெல்லாம் அப்படி இல்லை. ஹோட்டல் கடையில் பத்து சாப்பாடு சொல்றாங்களா, எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்களா, கரெக்டாக கழுவி கமுத்தி போட்டு பேசாம உட்காந்துக்கிறாங்க. அடுத்தவன் வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்தான்னா அவனுக்கு சோறு கிடையாது. ஏன்னா எல்லாம் க பத்து பேர் வர்றாங்கன்னு அவங்களுக்கு அதான், அதுக்கு மேல யாருக்கு வந்தாலும் சோறு கிடையாது. ஆனா அந்த காலத்துல அப்படி இல்லை. ஒரு விசேஷம்னா காலையில இருந்து நைட்டு பத்து மணி பதினோரு மணி வரைக்கும் உரம்பரைங்க வந்துட்டே இருப்பாங்க. அது மாதிரி அவங்க வந்து சடைஞ்சுக்கவும் மாட்டாங்க. அட இத்தனை பேர் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சடைஞ்சுக்க மாட்டாங்க. அடுத்தடுத்து என்ன செய்யணுமோ டக்கு டக்குன்னு செஞ்சு எல்லாத்துடைய மனசும் நிறைவடைகிற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஐயோ அவங்க வீட்டுக்கு போனோம், இப்படி ஆயிடுச்சு, நல்லா செஞ்சாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்களே ஒழிய அவங்க வீட்டுல என்ன கொடுத்தாங்க. இப்ப எல்லாம் ஒரு கல்யாணத்துக்கே நீங்க போய் பாருங்க, ஒரு குறிப்பிட்ட நேரம் அவங்க ஆறு மணில இருந்து ஒன்பது மணி மட்டும்னு ரிசப்ஷன் வச்சிருப்பாங்கன்னு வைங்க. நீங்க போனீங்கன்னா ஒன்பது மணிக்கு மேல சரி ஏதோ ஒரு வேலை அங்க இங்கேயும் போயிட்டு ஒன்பது பத்து மணிக்குள்ள போனீங்கன்னா அங்க ஒண்ணும் இருக்காது. நீங்க கல்யாணத்துக்கு கூப்பிட்டாங்களேன்னு போனீங்க, ஆனா அங்க ஒரு சாப்பிட்றதுக்கு ஒண்ணுமே இருக்கு. ஏதோ கடைசியில ஆஹ் மிஞ்சி போன பொங்கலும் மிஞ்சி போன பிரியாணியும் தான் போடுவாங்க. மற்றபடி அங்கெல்லாம் விதவிதமா செய்வாங்க. அங்க கூட்டமான கூட்டம் இருக்கும். ஆனா பத்து மணிக்கு மேல போனா ஒருத்தருக்கு ஒண்ணும் கிடைக்காது. ஆனா அந்த காலத்துல நாங்க வந்து எத்தனை நேரம் வந்தாலும் மத்தியானம் சாப்பாடு அப்படின்னு சொன்னோம்னா மூணு நாலு மணி மட்டுமே அஞ்சு மணி மட்டும் கூட வருவாங்க. ஒவ்வொருத்தர் வேலையை விட்டு ஆறு மணிக்கு கூட வருவாங்க, வந்து சாப்பிட்டு போவாங்க. நைட்டு அதே மாதிரி ஒரு ரிசப்ஷன்னா பன்னெண்டு ஒரு மணி மட்டும் எல்லாம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வேணுங்கிறத எடுத்துட்டு போவாங்க. இங்க நின்று சாப்பிட்றதுக்கே ச இது இல்லை. இப்பெல்லாம் ஒரு பக்கத்து வீட்டுல விசேஷனால யாருமே அதிகமா கூப்பிடுறது இல்லை. ஆஹ் அவங்கள யார் கூப்பிடுறது, அவங்க என்னமோ எங்க எப்படியோ நம்ம கூப்பிட்டு என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எட்டி கூட பாக்குறது இல்லை. ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லையா, ஏதோ ஒண்ணு ஒரு கஞ்சி வச்சு தரோம், ஒரு காப்பி வச்சு கொடுக்குறோம், ஒரு இட்லி சுட்டு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பத்து பேர்ல ஒரு நாலு பேர்த்துக்கு கூட இருக்காது. ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் மனதாபத்தோட அவங்க வந்து உடம்பு சரியில்லாம அடுத்தவங்க செஞ்சு கொடுத்துருந்தா அவங்களுக்கு அந்த மனதாபம் வந்து, அட ஆமா நம்மளுக்கு செஞ்சாங்க, நாம அவங்களுக்கு செய்யாம இருக்கிறோமா, நம்ம யார் செய்யறாங்களோ இல்லையோ நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனசு பக்குவம் ஒரு சிலருக்கு இருக்கு. ஒரு சிலருக்கு ஆஹ் அவங்க வீட்டுக்கு போறாங்க அவளை பாக்குறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படியெல்லாம் மனசுக்குள்ள நம்ம ம- மனித நேயம்னு ஒண்ணு இருக்கு. யாராச்சும் உடம்பு சரியில்லையா பண்ணலையா, பெரியவங்களா இருக்கட்டும், இப்பெல்லாம் பெரியவங்கெல்லாம் யாருமே சின்னவங்க கண்டுக்கிறது இல்லை. அவங்கவுங்க பாட்டுக்கு அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம பக்கத்துல வீட்லயே ஒருத்தர் வயசானவங்க இருக்கிறாங்கன்னா அவங்க நம்ம நம்மளும் வயசானவங்களா தான் இருப்போம். அப்புறம் இன்னொரு வீட்டுல ஒரு குழந்தை இப்படி இருப்பாங்க. ஏன்னா அவங்க எல்லாம் ஃபாரின்ல இருப்பாங்க.
அந்த குழந்தையும் அவங்க அம்மாவும் வீட்டுல தனியா இருப்பாங்க. ஒரு வயசானவங்க இருப்பாங்க, ஆனா அவங்க ஃபாரின்ல இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு காசெல்லாம் நிறைய எல்லாம் இருக்குது. ஆனா அவங்களுக்கு ஆஹ் அந்த பக்குவமான பேச்சுக்கும் ஆள் துணை இருக்காது, பக்குவமான ஒரு சாப்பாட்டுக்கும் ஒரு இது பாருங்க அப்படின்னு ஒரு பேச்சு துணைக்கு கூட ஆள் இல்லாம போகும். காசு இருந்து பிரயோஜனம் இல்லை. என்னன்னா ஒரு பக்கத்துல நாலு ஒரு ஒரு பத்து வீடு இருக்குதுன்னா ஒரு ஆறு வீடு அஞ்சு வீடுன்னாச்சும் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். பாரு உங்க வீட்டுல இது இருக்காங்க, அவங்க வீட்டுல அவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏதாச்சும் ஒண்ணு நம்மளுக்கே முடியலன்னா கூட ஒரு ஃபோன் பண்ணி ஃபோன் நம்பர் வாங்கி வச்சுக்கணும். அப்படி வாங்கி வச்சுட்டு நம்மளுக்கே முடியலையே ஒரு ஃபோன் பண்ணி பாருங்க இப்படி உடம்பு சரியில்லை ஒரு மாத்திரை வாங்கிட்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொன்னோம்னா அவங்க ஏதோ ஒண்ணு ஹெல்ப் பண்ணுவாங்க. பக்கத்து வீட்டுல ஃபோன் நம்பர் வாங்கி வைக்கிறது இதெல்லாமே ஒரு நல்ல ஒரு இது. இப்ப எல்லாம் பக்கத்து வீட்டுக்காரங்க ஃபோன் அவங்களுக்கு ஃபோன் பண்றாங்க, நம்மளே போய்க்கலாம்னு சொல்லிட்டு பண்றாங்க. ஆனா அதுக்கு தகுந்த மாதிரி இப்ப வந்து என்னென்னமோ வசதியெல்லாம் நல்ல வசதி. ஃபோன் பண்ண உடனே டாக்ஸி வருது. ரேபிட்டோன்னு வந்து ஒரு ஆளுக்கு உடம்பு சரியில்லையா அவன் ஒரு ஆளே உட்காந்துட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துடலாம் ஒரு பைக்கில். ரேபிட்டோன்னு அதில் ஏறி உட்காந்துட்டு போயிட்டு வந்துடுறாங்க, எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்துடுறாங்க. ஏன் ஒன்று கூட கூப்பிட்டு போகலாம். ஆனால் அந்த காலத்துல எல்லாம் பக்கத்தில் ஒன்று உடம்பு சரியில்லைன்னா அக்கா நீங்கள் வரீங்களா கூட, எனக்கு போகிறதுக்கு கொஞ்சம் மனசுக்கு சங்கடமாக இருக்குது அப்படிம்பாங்க. நட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க எல்லா இடத்துக்கும். ஒரு க கல்யாண விசேஷம்னா நீங்களும் வரணும் கண்டிப்பா அப்படின்னு பக்கத்தில் இருக்கவங்க எல்லாம் தான் முதல்ல, சொந்தக்காரர் எல்லாம் ரெண்டாவது, பக்கத்தில் இருக்கவங்க எல்லாம் முதல்ல கூப்பிட்டு எல்லாரும் உபசரிப்பாங்க. ஒரு ஜவுளி எடுக்க போறதா பண்றதா, அக்கா நீங்களும் வாங்க, அண்ணா நீங்களும் வாங்க, ஆஹ் பிள்ளைங்கெல்லாம் இருந்தாங்கன்னா ஆஹ் பாப்பா நீங்க வாங்க, எல்லா குழந்தைங்க எல்லாத்தையுமே கூப்பிட்டு போவாங்க. கூப்பிட்டு போயிட்டு அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், நம்மளுக்கு ஒரு சந்தோஷம், பாரு நம்ம வீட்டுல எல்லாம் கூப்பிட்டு இருக்காங்க பண்ணியிருக்காங்கன்னு. ஆனா இப்பத்து காலத்துல அப்படி இல்லை, கரெக்டா போறாங்க வர்றாங்க, கல்யாண ரிசப்ஷன் பத்திரிக்கை கொண்டு வந்து கொடுப்பாங்க, அவ்வளவுதான். அந்த ரிசப்ஷனுக்கு மாத்திரம் நம்ம போயிட்டு வருவோம். ஒரு ஒரு எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்குமே யாரையுமே கூப்பிடுறது இல்லை, அவங்க சொந்தக்காரர்லையுமே அதிகமா கூப்பிடுறது இல்லை. பொண்ணு மாப்பிள்ளை வீடு மாப்பிள்ளை வீடு ரெண்டு பேருமே இது பண்ணி போய்க்கிறாங்க. முன்னெல்லாம் அப்படி இல்லை, இல்லையான்னு அக்கா தங்கச்சியா இருந்தாலும் சரி, பக்கத்து வீட்டுல அவங்க ஒருத்தர் வேற யாராவது இருந்தாலும் நம்மளும் சொந்தக்காரரே இருக்க மாட்டாங்க. சுத்தி வர நம்ம சொந்தக்காரர் இருந்தா நம்ம இருப்போமா? அது மாதிரி எல்லாம் சுத்தி வர எல்லாம் பக்கத்துல எல்லாம் தெரிஞ்சவங்க தான் இருப்பாங்க. அவங்ககிட்ட எல்லாம் போய் நீங்க எல்லாம் கண்டிப்பா வரணும் பண்ணணும் அப்படின்னு சொன்னோம்னா கண்டிப்பா எல்லாருமே எல்லா இடத்துக்கும் வருவாங்க போவாங்க. அப்போ நம்மளுக்கு வந்து எத்தனை ஒரு கைக்கு பலம் வர்ற மாதிரி மனசுக்கு ஒரு பலமா இருக்கு நாலு பேர் கூட சேர்ந்து போகும்போது பண்ணும்போது. இப்பெல்லாம் ஆறு இல்லை, ஒரு ரெண்டு பேர் போறாங்களா பொண்ணு மாப்பிள்ளையே போய் துணிமணியெல்லாம் எடுத்துட்டு வந்துடுறாங்க. முன்னெல்லாம் நான் எங்க வீட்டுல நாங்கெல்லாம் கல்யாணம் பண்ணி எங்களுக்கெல்லாம் இது பண்ணும்போது ஆஹ் ஊரவே கூப்பிட்டு போவோம். ஊரங்கும்போது பக்கத்துல இருக்கவங்க சொந்தக்காரங்க போது ஒரு ஐம்பது பேர் அறுபது பேர் வந்துருவாங்க ஒரு ஜவுளி எடுக்கிறதுக்குன்னு. இப்ப அப்படி இல்லை, பொண்ணு மாப்பிள்ளையும் ரெண்டு பேர் போறாங்க, போய் வாங்கிட்டு வந்துடுறாங்க. பக்கத்துலயும் அக்கத்துலயும் ஒருத்தரையும் வேண்டாம், நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் பக்கத்து வீட்டுக்காரங்கள வந்து ஒவ்வொருத்தர் நம்புவாங்க, ஒவ்வொருத்தர் நம்ப மாட்டாங்க. ஆனா சொந்தக்காரரை விட பக்கத்து வீட்டுக்காரங்க தான் முதல் உதவி நம்மளுக்கு வந்து செய்வாங்க. ரெண்டாவது சொந்தக்காரங்க வருவாங்க. அதனால அண்டைய பக்கத்துல இருக்கவங்க எதுக்கால இருக்கவங்க எல்லாம் கொஞ்சம் நம்ம சகோதரத்துவமா நம்ம அண்ணன் தம்பிங்க மாதிரி, அக்கா தங்கச்சி மாதிரி, பொண்ணு மாதிரி, பையன் மாதிரி இப்படி அவங்களெல்லாம் நினைச்சிட்டு நம்ம அவங்க கூட எல்லாம் பழகி ஏதோ ஒரு வார்த்தை, சம்மி தம்பி நல்லா இருக்கியா, பாப்பா நல்லா இருக்கியா, ஆஹ் அப்பா நல்லா இருக்காங்களா, அம்மா நல்லா இருக்காங்களா, குழந்தை நல்லா இருக்கா, அப்படி ஒரு வாய் விசாரிச்சாலே எல்லாத்துக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும். பாரு அவங்க வேறு சும்மா இருக்காம வந்து நம்மளை விசாரிக்கிறாங்க பண்றாங்கன்ட்டு அவங்களும் எல்லாம் நம்மள கேட்பாங்க. அவங்க நம்ம கேட்கறது பேரு ரெண்டாவது நீங்க நல்லா இருக்கீங்களா, உங்க பொண்ணு நல்லா இருக்கா, உங்க பையன் நல்லா இருக்கானா, பேரன் நல்லா இருக்கானா, பேத்தி நல்லா இருக்காங்களான்னு எல்லாத்தையும் கேட்பாங்க. அப்படி ஒருத்தர் சிலர், ஒரு சிலர் இப்படி. ஆனா நம்ம வந்து அண்டை அயலார் கூட நம்ம வந்து பழகுறது வந்து ரொம்பவும் ஆஹ் ஒரு நல்ல விஷயம். எந்த குடுக்கல் வாங்கலுக்கு இல்லை, ஒரு பேச்சு துணைக்கு, ஒரு நல்லது கெட்டதுக்கு, ஒரு ஒரு அறிவுரை சொல்றதுக்கு, அவங்க கேட்கறதுக்கு, எல்லாத்துக்குமே. இப்போ ஒரு உடம்பு சரியில்லை அப்படிங்கும்போது ஒரு பாரு இப்படி செய்யுமா, அப்படி நல்லா இருக்கும். சின்ன குழந்தைய வச்சுட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு உடம்பே இது சாப்பிடவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நாம கொஞ்சம் அதுக்கு என்ன பிடிக்குதோ அதை க இது பண்ணி நீ இது மாதிரி செஞ்சு கொடு சாப்பிடும் அப்படின்னு எல்லாம் நம்ம சொன்னோம்னா அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி கேட்டு குழந்தைங்கெல்லாம் நல்லா இருக்கும், நல்லா இருக்குதுமா, நீங்க சொன்னங்காட்டிக்கு பரவாயில்ல, குழந்தை நல்லா சாப்பிடுது, நல்லா விளையாடுது, தூங்குது நல்லா சொல்லுவாங்க. நம்மளால ஆன உதவியை அண்டை அயலாருக்கு நம்ம பண்ணணும்னா நம்மளுக்கு நம்மளது தேடி வரும். இத்துடன் இந்த எபிசோட். வணக்கம், வாழ்க வளமுடன்.